பெண்கள்னாலே மென்மைன்னுவாங்க, அதுவும் மலர் வந்து பெண்களோட கம்பேர் பண்ணி சொல்லுவாங்க. இன்னைக்கு கீதாவோட அதிர்ஷ்டமோ என்னவோ தெரியல, நான் பொக்கே கடைக்கு போனாலும் எல்லாமே ரோஜா கூட்டமா இருக்குது. நார்மலா எல்லாம் மிக்ஸா வரும், ரோஜா கூட்டமா வந்திருக்குது. அதனால அவங்கள இசை வாழ்த்தா ஒண்ணு பாடணும்னு இருக்கேன். பூவினும் மெல்லிய பூங்கொடி, பொன்னிறம் காட்டும் பைங்கிளி, இரு மாவிலை தோரணம் பின்னிட, இரு மைவிழி காவியம் பாடிட, அவள் வாழ்க அவள் வாழ்க என்றும் இசைத்தீடு என்றும் இசைக்குயில் போல கீதம் இசைத்திடவே. கீதான்னு பேரு, கீதம் இசைக்காங்க. வாழி நலம் சூழ என்றே வாழ்த்துகிறேன் வாழ்க, வாழி நலம் சூழ என்றே வாழ்த்துகிறேன் வாழ்க. வருடம் ஒரு நாள் வருகின்ற திருநாள், வருடம் ஒரு நாள் வருகின்ற திருநாள், வாழ்விலும் நூறு முறை வரவே. வாழி நலம் சூழ என்றே வாழ்த்துகிறேன் வாழ்க. நினைத்தவையெல்லாம் நடக்கட்டும் என்றும், தொட்டவையெல்லாம் துலங்கட்டும், தொட்டவையெல்லாம் துலங்கட்டும், உன்னை சுற்றமும் ஊரும் புகழட்டும்.
கார்த்தி கேக் எடுத்துட்டு போயிடுங்க.
வாழி நலம் சூழ என்றே வாழ்த்துகிறேன் வாழ்க என்று கீதம் இசைக்குழுவின் தலைவி கீதா அவர்களுக்கு அன்பான பிறந்த நாள் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு, அவர்கள் அழைத்ததும் வந்தேன், பாடினேன்.
அந்த கேக் எடுத்துட்டு கார்த்தி கேக் எடுத்து வெட்டுமா. கார்த்தி கேக்க வெட்டு, கேக்
இன்னும் இன்னொன்று இதுல ஒண்ணு என்னன்னா, டுவெல் டு ஒன் தேர்ட்டி ரா யமகண்டம்னு சொல்லிட்டாங்க.
இதை எடுத்துட்டு போறா, இதை எடுத்துட்டு போறா ஈஸியா வா, கொஞ்சம் வழி விடுங்க.
அதனால வேற வழி இல்லாத நானும் காட்டம். ஏன்னா வந்துட்டு நம்ம பிறந்தநாள் வாழ்த்து இசை வாழ்த்து சொல்லாத போக முடியாது. ஆனா அது எல்லாமே எது நடக்கிறதோ நன்றாகவே நடக்கிறது. அதனாலதான் நான் வந்து உங்களெல்லாம் வந்து சந்திக்க முடியாத பல பேர் புது முகங்களா இருக்கீங்க, பல பேர் பாடினாங்க, எல்லாம் பண்ணாங்க. கீதாவிற்கு இந்த ஒரு மலர் பூங்கொத்தை அன்பான பரிசாக.
சார் ரவிசேகர் அவர்கள் தலைமையில் இந்த சிறப்பாக இந்த ஸ்பெஷல் கெஸ்டா வந்து கீதா அவர்கள் வாழ்த்துக்கள் கூறிய அவர்களுக்கு ஒரு பெரும் கரகோஷம் கொடுக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸோ எங்களோட விருந்தாளிகள் எல்லாம் அப்படிதான் நம்ம கீதமலை ஃபேமிலியை பொறுத்தவரைக்கும் நம்ம அப்படிதான் கொடுப்போம். ஸோ அவருக்குள்ள ரெக்கக்னேஷன் கண்டிப்பாக உண்டு. ஸோ அந்த இடத்துல பார்க்கும்போது ரவிசேகர் அவர்களுக்கு ஒரு சின்ன ரெக்கக்னேஷன் எங்க கீதமலை சார்பாக நம்ம கீதா அவர்கள். So great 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 event. இங்கே நம்ம பர்த்டே ஸ்பெஷல் ஈவெண்ட் கீதமலை சார்பாக ஃபார்ட்டி செவன்த் மீட்டப்ல இது சிறப்பாக நடைபெறுகிறது. ஃபார்ட்டி செவன்த் இன்னும் ஒரு மூணு மீட்டப்ல will be getting into the half way mark. Fifty eighth program நடக்க போகுது. ஸோ
ரொம்ப நன்றி. கீதம் இசைக்குழு கீதா வந்து சொன்னாங்க ஃபிஃப்டியத் ப்ரோக்ராம் பண்ண போறேன், என்னை கூப்பிடுறாங்க. இன்னைக்கு பிறந்த நாள் ஒண்ணு நான் வந்து பிறந்த நாள் வாழ்த்து கூறுமா, சும்மா வந்து பந்தமா பாடினோமா ஆஹ் இது போட்டாங்க, நான் போகக்கூடாது. பிறந்த நாள் வாழ்த்து ஒண்ணு கண்டிப்பா வரணும்னு தான் நான் வந்தேன். டெஃபினட்டா திருப்பி ஃபிஃப்டியத் மீட்ல மீட் பண்ணுவோம். ஓகே கீதா.
ஸோ அடுத்ததாக இந்த மேடையை வந்து நான் வந்து.